ஆசிரியர் நண்பர்களுக்கு வணக்கம். இடைநிலை ஆசிரியர் நியமனத் தேர்வு, அதாவது one to fifth standard teachers, secondary grade டீச்சர்ஸ்க்கான appointment exams வந்து நம்ம நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஃபஸ்ட்டு, அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிவிக்க போகிற எக்ஸாம்ஸில் நம்ம டிபார்ட்மெண்ட்டில் ஆசிரியர் தகுதி ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக அறிவிக்கக்கூடிய எக்ஸாமில் sgt தான் ஃபஸ்ட்டு இருக்கும். யூஜிடிஆர்பி இந்த பிளானர்லேயே வந்துருச்சுங்க. ஸோ இந்த பிளானர் படி எக்ஸாம்ஸ் உங்களுக்கு டிசம்பருக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஃபஸ்ட்டு வரப்போகிற எக்ஸாம் எஸ்ஜிடியாக தான் இருக்கும். சார் இது எப்படி சார் இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னா ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷோ பண்ணி காமிக்கிறேன், பார்ப்போம். ஸோ அப்படி எக்ஸாம் எப்போ சார் இருக்குன்னா நல்லா கவனிச்சுக்கோங்க, ஜன்வரிலேயே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜன்வரிலேயே நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரலாம். ஸோ எக்ஸாம்ஸ் எப்போ சார் நடக்கிறது பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா ஏப்ரல் மந்த்து இல்லைன்னா மே மந்த். ஸோ மார்ச்சுக்குள்ளே எக்ஸாம் இல்லை, ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்மளோட exams eleventh twelfth sorry tenth டுவெல்த்துக்கு public exams நடக்கும் இல்லையா? ஸோ ஏப்ரல் மேலே தான் நமக்கு எப்பயுமே எக்ஸாம்ஸ் நடக்கும். ஸோ அப்போ sgt ஏப்ரல் மேலே நடக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குது. சார் எலெக்ஷன் வருமே, உடனே நிறையா பேர் ப்ரீவியஸ் வீடியோவில் கூட கேட்டிருந்தாங்க. எலெக்ஷனுக்கும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எலெக்ஷன் நார்ம்ஸ் படி ஆறு மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது இந்த பிளானர் ஆனுவல் பிளானர் வரும் இல்லையா, ஸோ அதில் ஒரு எக்ஸாமை பற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை நடத்தலாம், அது எப்போ வேணால் நடத்தலாம். சரிங்களா? என்னென்னா இந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய அந்த நாட்கள், அந்த பீரியட், அந்த ஒன் மந்த்துக்கு முன்னாடி அந்த இதுலேயே எக்ஸாம்ஸுக்கு வந்து நடத்த மாட்டாங்க. ஓகே, ஸோ அது மட்டுமே தான் தவிர எலெக் எலெக்ஷனுக்கும் எக்ஸாம் நடத்த நடத்துறதுக்கும் பிரச்சனை இல்லை, நமக்கு பிளானர்லேயே வந்துடும். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ இல்லை நமக்கு கொஞ்சம் தள்ளி போகுது, ஜூனில் வருது சார், ஒரு டூ மந்த்ஸ் தள்ளி போகுதுனால ரொம்ப நல்லது தான். ஓகே, ஏன் அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த sgt எக்ஸாமை பொறுத்தளவில் ஆல்ரெடி அனுபவப்பட்டவங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். ஓகே, ஸோ எக்ஸாம் sgt நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணுன்னா மினிமம் த்ரீ மந்த்ஸ், சரிங்களா? மூணு மாதம் ஆகும். த்ரீ மந்த்ஸ் உங்களால் ஒன்ஸ் நீங்கள் அதை படித்து முடிக்கிறதுக்கு, சிலபஸை படித்து முடிக்கிறதுக்கு. ஓகே, த்ரீ மந்த்ஸுக்கு அப்புறம் நமக்கு ஒரு ஃபிஃப்டி டேஸ் ரிவிஷனுக்கு தேவைப்படும்.
அப்போ தாங்க கட் ஆஃபில் உள்ளே போக முடியும். சரிங்களா? மூணு மாதம் படிக்கிறதுக்கு ஒரு ஐம்பது நாள் மினிமம் ஃபிஃப்டி டேஸ் ரிவிஷன் பண்ணணும். ஸோ அப்போ தான் நம்ம கட் ஆஃபை ரீச் பண்ணி போஸ்டிங் போக முடியும். சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெட் எக்ஸாம் வரும்போது நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பாக sgt நடக்கும், போராட்டம் நடக்குது, எக்ஸாம் நடக்காதுன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக எக்ஸாம் இருக்கும், எக்ஸாம் வச்சு தான் போஸ்டிங் போடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அதை நம்பி அந்த டெட் எக்ஸாம் முடித்ததில் இருந்து ஒழுங்காக படித்தவங்கனால மட்டும்தான் sgt நடக்கும்போது ஸோ அதில் கட் ஆஃபில் உள்ளே போக முடிஞ்சிச்சு. ஸோ அதில் நிறையா பேர் ஒரு மார்க் ரெண்டு மார்க்னால கூட வேலை போயிடுச்சு. சரிங்களா? ஸோ அது நிறையா பேர் தெரியும். அப்படி மிஸ் பண்ண டீச்சர்ஸ் யாராவது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஸோ அது உங் அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த நீங்கள் உங்களுக்கே தெரியும், எக்ஸ்ட்ரா ஒரு டென் டேஸோ எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டீன் டேஸோ படிச்சிருந்தா உங்களால் வேலைக்கு போயிருக்க முடியும். ஸோ அப்படின்லாம் இருக்கீங்க நிறைய பேர் டீச்சர்ஸ் நம்மகிட்ட படித்தவங்களே இருந்தாங்க. ஸோ நம்ம சென்டர்லன்னு இல்லை, எல்லா சென்டர்லேயுமே அந்த டெட் எக்ஸாமோடு உட்காந்து படித்தவங்க தான் நிறையா பேர் எஸ்ஜிடியில் போக முடிஞ்சிச்சு. ஸோ அதே மாதிரி தான் இப்போயும் உங்களுக்கு ஒரு வார்னிங் மாதிரி தான். ஸோ நோட்டிஃபிகேஷன் வரணும், பிளானர் வரணும் அப்படின்லாம் எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? எப்படி குரூப் ஃபோர் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்தளவில் குரூப் ஃபோர் நடக்குது, group one group two yearly எப்படி நோட்டிஃபிகேஷன் வருதோ அதே மாதிரி இனிமேல் sgt exam, UGTRB, PGTRB உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? போஸ்டிங் இருக்கிறத பொறுத்து. ஸோ நமக்கு எஸ்ஜிடியில் போஸ்டிங் நிறையாவே இருக்குது, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அது எல்லாத்தையும் நான் ஷோ பண்ணுறேன், லாஸ்ட்டாக அதை பார்த்துட்டு போங்க. ஸோ அப்படி இருக்கப்ப எப்படி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் படிக்கிறவங்க ஒரு டூ இயர்ஸ் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்களோ, ஓகே, ஸோ அதே மாதிரி எஸ்ஜிடின்னு போகணுன்னு நினைக்கிறவங்க எக்ஸாமுக்காக வெயிட் பண்ணக்கூடாது. அதுக்காக லீவு போட்டு நான் படிக்கிறேன் சார். ஸோ வேலைக்கு போகிறவங்க லீவு போட்டு படிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களோட ப்ரிப்பரேஷன் இப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறத வச்சே நீங்கள் ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்கன்றதை மட்டும்தான் நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் லீவு போட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக படிக்கிறது ட்ரை பண்ணுங்கள். இப்போ இருந்தே மினிமம் ஒரு த்ரீ ஹார்ஸ் ஃபோர் ஹார்ஸ் ஆவது ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணும். ரைட்? ஓகே, ஃப்ரீயாக இருக்கவங்க முழுக்க முழுக்க நல்லா படிங்க. sgt கண்டிப்பாக மே மாதத்தில் கூட நடக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிலிட்டி இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா இப்போ இருந்து படித்தவங்களால் மட்டும்தான் கட் ஆஃபை ரீச் பண்ண முடியும். ஓகே, எஸ்ஜிடியை பொறுத்தவரை நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளானர் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளானரில் நமக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துச்சு. டெட் எக்ஸாம் நடக்கும், யூஜிடிஆர்பி நடக்கும், பிஜிடிஆர்பி நடக்கும், அதே மாதிரி sgt நடக்கும். கரெக்டுங்களா? ஸோ யூஜிடிஆர்பியும் sgt, அதாவது six to tenth teachers, P T assistants இருக்காங்க இல்லையா, பிடி அசிஸ்டன்ஸ்க்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம் கவனிங்களேன், இந்த செவன்த் ஒன்னாக இருக்குது பாருங்கள், பிடி அசிஸ்டண்ட்டுக்கான அப்பாயின்மெண்ட் எக்ஸாம். ஸோ அதுவும் sgt அடுத்தடுத்து நடக்கும் எப்பயுமே. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பரில் வந்திருக்கணும், டிசம்பரில் எக்ஸாம் நடக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது ஏன் சார் இன்னும் வரல அப்படின்னா, நிறையா பேர் ரெக்வஸ்ட்டு இமெயில் அனுப்பியிருக்காங்க. நிறையா பேர் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம சொல்லியே நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. இந்த டெட் எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட்டு வரட்டும், அப்போ வந்து அதுக்கப்புறம் யூஜிடிஆர்பி அறிவிங்கன்னு நிறைய பேர் கேட்டது. அதே மாதிரி டிபார்ட்மெண்ட்டும் அதை கன்சிடர் பண்ணி தான் இப்போ உங்களுக்கு இன்னும் நோட்டிஃபிகேஷன் வராமல் இருக்குது. இந்த டெட் இப்போ எழுதுனவங்களுக்கு ரிசல்ட் வந்து டிசம்பர் ஃபிஃப்டீன்த்துக்குள்ளே வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இந்த யூஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷனும் டிசம்பர்லேயே ஃபஸ்ட் வீக்லேயே நோட்டிஃபிகேஷன் வந்துடலாம். அப்ளிகேஷன் டேட் தான் நமக்கு ஒன் மந்த் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அதனால் டெட்டு இந்த டெட்டு பாஸ் பண்ணவங்களும் அப்ளை பண்ண முடியும் யூஜிடிஆர்பி. ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க. ஓகே, ஸோ அதனால தான் இந்த நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரலை. ஸோ அதுக்கடுத்து பிஇஓ நோட்டிஃபிகேஷன் இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு வரப்போகிற நோட்டிஃபிகேஷன் அதுக்கடுத்தது எஸ்ஜிடியாக தான் இருக்கணுன்றதை புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி எஸ்ஜிடியோட போஸ்டிங் பாருங்கள், போஸ்டிங் இருக்குது, அதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த கொடுத்துருந்த பிளானர். ஸோ இது ஆல்ரெடி நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. பாருங்கள், தேர்டு ஒன்னாக இருக்குது பாருங்கள், secondary grade teachers S G T. So எவ்வளோ போஸ்டிங் சொல்லியிருக்காங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. ஆனால் நமக்கு நமக்கு இப்போ லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமில் எவ்வளோ போஸ்டிங் போயிருக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு போஸ்டிங் தான் போயிருக்காங்க. ஓகே, அப்போ இதுலேயே என்ன எவ்வளோ ரிமைனிங் நம்ம டிபார்ட்மெண்ட் கன்சி சொல்லியிருந்த போஸ்டிங்லேயே ரிமைனிங் இன்னும் எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. அது போக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் இந்த போஸ்டிங். ஸோ இப்போ டூ இயர்ஸ் ஆச்சு. ஸோ போஸ்டிங் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகி இன்னும் வேக்கன்சியும் இருக்குது. ஸோ அதனால் நமக்கு போஸ்டிங் இருக்குங்க. குறைஞ்சது ஆயிரம் போஸ்டிங்காவது போடணும். அதிகபட்சம் எவ்வளோ போடுறாங்களோ அந்தளவுக்கு நமக்கு நல்லது. ஓகே, ஸோ திரும்பவும் சொல்கிறேன், திரும்பவும் அதே தவறுகளை யாரும் செய்ய வேண்டாம். நீங்கள் எந்த ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் கிளாஸஸ் ஜாயின் பண்ணி தான் படிக்கணும்னு அவசியமே இல்லை. குரூப் ஃபோர் மாதிரி தான் இதுவுமே டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி sgt எழுதுனவங்களுக்கும் தெரியும். ஓகே, ஸோ இது எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி நிறையா ப்ரீவியஸாக வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இப்போயுமே நம்ம அடுத்து ஃபாலோ பண்ணி வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா லாஸ்ட்டாக நடந்த எக்ஸாமை பேஸ் பண்ணி அதை கன்சிடர் பண்ணி எப்படி படிக்கணும்னு வீடியோஸ் போடுவோம். அதே மாதிரி தமிழ் எப் தமிழ் எப்படி இருந்துச்சு லாஸ்ட் இயர், தமிழ் எந்தெந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எங்கெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸும் வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் ஓனாக ஸ்கூல் புக்கை மட்டும் கையில் வச்சு அப்படியே நீங்கள் ஒன் டு டென்த்து ஸ்டாண்டர்ட் நமக்கு சிலபஸ் தெரியல, one to tenth standard syllabus. So இதில் தமிழ் அண்ட் சோசியல் மட்டும் லெவன்த் டுவெல்த்து, சரிங்களா? தமிழ் அண்ட் சோசியல் மட்டும் கம்பல்சரியாக லெவன்த்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ இதை பற்றிலாம் நம்ம தனியாக வீடியோஸ் சொல்கிறோம், சரிங்களா? டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரை படிக்கணும். சோசியலில் எந்தெந்த டாப்பிக்லாம் லெவன்த் டுவெல்த்து படிக்கணும், ஸோ இதெல்லாம் நம்ம மென்ஷன் பண்ணி வீடியோ பப்ளிஷ் பண்ணுறோம், பாருங்கள். ஃப்ரீ திரும்பவும் சொல்கிறோம், S G T தான் உங்களோட கனவாக இருந்துச்சு அப்படின்னா நாளை தள்ளி போடாமல் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். கட் ஆஃப் வந்து யார் டைம் அதிகமாக ஒதுக்கி படித்து நல்லபடியாக கட் எழுதுறீங்களோ அவங்க தான் கட் ஆஃபில் வர முடியும். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் வர முடியாது. அப்படி பார்த்தா இன்னுமே நமக்கு ஜனவரியில் கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஒரு அதுக்கே இன்னும் டூ மந்த்ஸ் தான் இருக்குது. ஸோ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டா த்ரீ மந்த்ஸில் எக்ஸாம் வந்துடும். ஸோ அதையும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ மே ஏப்ரலில் எக்ஸாம் வந்தாலுமே இப்போ ப்ரிப்பேர் பண்ணால் தான் நமக்கு பாசிபிலிட்டி இருக்குது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு எஸ்ஜிடியே கனவாக நினைக்கிறவங்க நல்லபடியாக படிங்க. இனிஷியலாக ஒன் நாளையிலேருந்தே முதல் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு டைம் ஒதுக்கி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஓகே, அப்படி அப்படிங்க. All the best. அடுத்து கிளாஸஸ் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.